அருட்புகழ். ஏன் அழுகிறாய் என் மனமே? நொறுங்கி விழுந்த கனவுக்காகவா? நெருஞ்சி முள்ளான நினைவுக்காகவா? வருந்தி அழைத்தால் நெருங்கி வந்து விரைந்து வினை தீர்ப்பான் பொறுமனமே. சினந்து பொசுக்கிய சொல்லுக்காகவா? கனிந்து வஞ்சித்த சொல்லுக்காகவா? வணங்கி நின்றால் தணிந்து குகன் விரைந்து அருள்வான் பொறுமனமே. வெறுப்பினை உமிழ்ந்த பார்வைக்காகவா? கருணையை மறந்த பார்வைக்காகவா? தரணியை ஆளும் ஆறுமுகச் செல்வன் வரம் தந்து அருள்வான் பொறுமனமே. காற்றில் வந்த விமர்சனத்துக்காகவா? தோற்றுப்போன நிமிஷத்துக்காகவா? சீற்றம் உள்ளும் சிரிப்பைக் கொண்டவன் தோற்றம் வந்தால் அவனே துணை பொறுமனமே. அவனே துணை குகனே துணை பொறுமனமே. உடலில் கழிந்த சத்துக்காகவா? உரிமை இழந்த சொத்துக்காகவா? உலகைச் சுற்றிய முருகன் வந்து உயர்வை தருவான் பொறுமனமே. உயர்வை தருவான் பொறுமனமே. உயர்வை தருவான் பொறுமனமே. முற்றிற்று.